என்ன காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின்னா செல அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் சிரிச்சா அருவி ஆடுனா மயில்

நீ கொஞ்ச நேரம் விளையாடிட்டது குடிச்சுட்டு வர பார்! ஆமா தேர் தான் என்ப்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா இது பாரு விநாயகம் பொண்ணுங்களை டேக்கல் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க சுபாவமே ஒரு மாதிரி அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம் அர்த்தம் வேண்டானா வேணும்னு அர்த்தம் பிடிக்கும்னா பிடிக்காத அர்த்தம் பிடிக்காதனா பிடிக்கும்னு அர்த்தம் முதல்ல அவங்க நம்மளை காதலிக்கிறாங்களா அதை பாக்கணும் எதுக்கு எதுன்னு சொல்றேன் நீ ஒரு பூவோ பூச்செண்டோ கொண்டு போய் கொடுக்குற அதை அவங்க வாங்கிட்டாங்க வச்சுக்கோ அவங்க உன்னை காதலிக்கிறாங்க அர்த்தம் நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்செண்டை கொண்டு போய் கொடுக்குற பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ் நில்லடி மோத முதல்ல போற பெருங்கையோட போகாத பூங்கொத்து வாங்கிட்டு போ இப்ப கடை திறந்த மாமா நான் நினைச்சேன் நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க ஒரு பொண்ணு மனசுல நினைச்சத புரிஞ்சுக்கிட்டு அத செயலை காட்டுற வந்தா சரியான ஆம்பளை மாமா உங்களை ரொம்ப மதிக்கிறேன் இந்த பூங்க உனக்காக ஸ்பெஷல் பெங்களூர் ஆர்டர் பண்ணி பிளைட்ல தருவிட்டேன் வெரி ஹாப்பி டுடே பாண்டியா நீ கில்லாடிடா காம சூத்திரத்தி

இவங்க யாரு வாமா சொல்றேன் விஜய் உனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது உன் தம்பி உனக்காக அவங்க கிட்ட பேசி உன்னை பொண்ணு பாக்க அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கான் இருக்கா வழக்கம் போல தகராறு பண்ணாம உள்ள போய் ஒரு நல்ல பொடையா கட்டிட்டு வாமா யார கேட்டு ஏற்படுத்த சில விஷயங்களை கேட்டு செய்யணும் சில விஷயங்களை கேட்காம செய்யணும் என்னன்னு எப்படி சொல்றது புரியல எனக்குல்யணி வேண்டாம் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பருப்படுத்தாதீங்க அதான் ஏன்னு கேக்குற சில விஷயங்களை சொல்ல முடியும் சில விஷயங்களை சொல்ல முடியாது பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே இப்ப உங்களுக்கு என்ன பதில் சொல்றது நான் பாத்துக்கிறேன்

வைரத்தோடு குடும்பத்துக்கு தேவையான சீர் வருத்த மாப்பிள்ளைக்கு மோதிரம் செயின் துணிமணிங்க அதோட இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறோம் ரொம்ப சந்தோஷம் அப்போ பார்த்து அனுப்புங்க நாங்க வரோம் நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததும் நீ சொன்னதெல்லாம் செய்ய பணத்துக்கு எங்க போறது மறுபடியும் இந்த அவ்வளவு வாங்க முடியாது பாண்டியன் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா அதையெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன் முடிவடைக்கு சென்றுமுறைக்கு தயாராகவும் வெங்காயம் எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும் முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும் அதன் மீது தோசைக்கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் எடுத்துக்கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை மூச்சு விடவும்

அதை பொடி பொடியாக நறுக்கொள்ள நறுக்கிங்காயத்தை கையில் எடுத்துக்கொள்ளவும் கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும் இடவளமாக இரண்டு முறை பார்க்கவும் இரண்டு கைகளால் கண்களை அப்படியே நன்றாக நன்றாகவும் தரையில் கால்களை மடக்கி உட்காரவும் வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புற போடவும் அதே போல் இடது காலையும் போடவும் பாண்டியன் சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுக்கிட்டீங்க பாக்கிறதுக்கு ஒ பிரமா இருக்குது நல்லா காட்டுமா பேச நல்ல காட்டு

போலீஸ் அண்ட் மாமா பிட்வீன் மீ அண்ட் மை செல் ஸ்டமக் ப்ராப்ளம் கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்தாரே இஃப் யூ டோன்ட் மை நேங்க்யூ

எ போயிருக்க இதை விட டிரஸ் கொடுக்கற கவலைப்படாதீங்க நல்ல டிரஸ் வாங்க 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 என்ன இங்க கலாட்டா யார் போன் பண்ணுது ஓ நீதான அதான் இங்க கலாட்டா மேடம் கலாட்டா பண்ணது இவரு இல்ல அதோ உரானுல ரோக்ஸ் அவனுங்கதான் கொஞ்ச நேரத்துக்கு இந்த என் சொல்லி பார்த்தானுங்க நல்ல நேரத்துக்குள்ள ஒரு டேபிள் உடையில ஒரு கண்ணாடி உடையில ரியலி மேடம் இவங்களை கூட்டிகிட்டு போய் காது குத்தி சொல்லுங்க வண்டியில ஏத்துங்க

பொதுசா வாங்கலாம் இமீடியட்டா வேணும் நீ வித விதமா டிரஸ் பண்ணிட்டு வர்ற உன்ன பல கோணங்கள்ல நான் போட்டோ எடுக்க போறேன் மாமா அந்த கேமராவா காமிங்க இது நல்ல கேமராவா என்ன அப்படி கேட்டுட்டேன் நிக்கான் கேமரா ஜப்பான் தயாரிப்பு விலை மட்டும் இருபதாயிரம் ரூபாய் நேற்று தான் வாங்கினேன்

இப்ப நீ சொன்னது என் தொழிலுக்கே சவால் விடுற மாதிரி எப்படி போட்டோ எடுத்துட்டு வரம்பா மாமா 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 நீங்க போட்டோ எடுக்கிறது பாண்டினுக்கு எனக்கு தெரியக்கூடாது இல்ல மாலா தெரியாம எடுக்கணும்ன்றியா எப்படி பிடிக்கலாம் பாரு ப்ளீஸ் யா போடு Looking like Mr. Rajiv Khan. Really? I love you. I'm Susita from Malaysia. Can I take a snap? Sure. Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank you. Thank you very much.

பொம்பளைகளுக்கு பணத்தை காட்டி தகையை காட்டி புடவையை காட்டி பயக்கிறாங்க நீ தாப்பாலே போடாம நான் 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 பயக்கிட்ட ரேகாவோட தோழி மாலை இருக்கா அவளுக்கு நீ பூ கொண்டு போ வேண்டாம் இந்த மாதிரி ஐடியா கொடுத்து அவளை நீயே தட்டிக்கிட்டு போயிடாத தாப்பால் இல்லாத பாத்ரூம் நானே பாத்துக்கிறேன் தானே பாத்துக்கிறேன் தானே பாத்துக்கிறேன்